இந்தியாவில் இந்த ஆர்பிஐ அது அவ்வப்பொழுது புதிய புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் சொல்லும். அப்படி சமீபத்தில் சொன்னது என்னென்னா, நகைக்கடன் அது வழங்குவது குறித்து ஒரு 9 வரைவு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது காலக்கெடு ஒன்றுமே சொல்ல, ஆனால் இப்போ திடீர்னு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக ஷெட்யூல் பேங்க் அண்டு நேஷனலைஸ் பேங்க்கில் நகைக்கடன் வழங்குவதில் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இது சாமானிய மக்களை பாதிக்கிறது அப்படின்னு எல்லா தரப்பிலிருந்தும் அதற்கு கருத்து சொல்லியிருந்தாங்க. இப்பொழுது மத்திய நிதியமைச்சகம் ஆர்பிஐக்கு ஒரு பரிந்துரை பண்ணியிருக்கு. என்னென்னா, இதை தற்காலிகமாக ஒத்தி வைக்கணும். அதே போல் 2 லட்சம் ரூபாய் வரை நகைக்கடன் வாங்குபவர்களுக்கு இப்போ இந்த வரைவு எதையுமே அது கட்டுப்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? எப்பவும் போல் இதுக்கு ஸ்டாலின், கம்யூனிஸ்ட்டு இவங்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படி பார்க்க போனால் இதை திமுக, காங்கிரஸ், அண்ணா திமுக எல்லாரும் ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம தான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும். ஏன்னா ஸ்டாலினோ அண்ணா திமுகவோ மனு கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதே ஸ்ரீ டிவியில் இதனால் வரக்கூடிய சாதக பாதகங்களை இது நிர்மலா அம்மா கிட்ட தினசரி தொடர்பில் இருக்கிறவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் இதை அனுப்பிச்சு வச்சிருக்கோம் நம்ம. அதனால இவங்கெல்லாம் இதுக்கான சாதக பாதகங்களை சொல்றதுக்கு முன்னாடி இது நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறத ஸ்ரீ டிவி தான் முதல்ல இது ஸ்ரீ டிவிக்கு கிடைச்ச வெற்றியா தான் நான் பாக்குறேன். ஏன்னா
அவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறப்ப நம்மளும் அது உண்மை.
இல்ல அவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, நம்ம உண்மையை சொல்றோம்.
ஏன்னா நம்ம 2 தரப்பையும் சொல்லியிருந்தோம். ஒன்று, அரசு எந்த நோக்கத்திற்காக கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஆடிட்டர் பத்தி சொல்லியிருந்தோம்.
இல்ல 1000 நோக்கத்துக்கு கொண்டு வந்தாலும் இதை எப்படி பிரச்சாரம் பண்ணி கொண்டு போறாங்கிறத பாருங்க. இந்த பிரச்சாரம் வந்து உண்மையிலேயே நம்ம தமிழக பாஜகவும் தேசிய நெஞ்சங்களும் நாம போக வேண்டிய தூரம் மிக மிக நீண்ட தூரம் இருக்கின்றது. ஒரு 6 வருஷம் முன்னாடி இதை சகோதரி தமிழிசைட்ட கூட ஒரு 10 நாள் முன்னாடி பேசும்போது, நான் அவங்க மாநில தலைவராக இருக்கும்போது அவங்க ரூமில் தான் கொண்டிருந்தேன். சாயங்கால செய்தியில ஃபிளாஷ் நியூஸ் ஓடுது, பொங்கல் விடுமுறையை ரத்து செய்தது மோடி அரசு அப்படின்னு ஒரு ஃபிளாஷ் நியூஸ் ஓடுது. அதை பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன தோணும், நம்மளுக்கு எப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி கொண்டு போறானுங்க பாருங்க. அதுவும் புதிய தலைமுறையும் நியூஸ் 18 அவ்வளவு வேகமா அன்னைக்கு ஆக்ரோஷமா அந்த செய்தியை அவ்வளவு கொண்டு போய் பொங்கலை ரத்து செய்து தமிழர்களை வஞ்சிக்கிறதா அப்படின்னு உடனே இவங்க கேட்பாங்க. யார் யாரை கேட்பாங்க? அந்த திருமணம் கடந்த உறவுன்னு கள்ளக்காதல ஒரு பையன் சொன்ன பாருங்க, அந்த ஆளுக்கு போனை பண்ணி ஐயா இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு அவர் வண்ட வண்டியா மோடியை திட்டி திப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க உடனே திருமாவளவனுக்கு போன் பண்ணி உங்க கருத்து என்ன அப்படின்னு உடனே தமிழர்களுக்கு எதிரானவர்கள் இவர்கள், ஆரி அறிவருடிகள், அதாவது எல்லாம் திட்டி தீர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தா ரெண்டாவது நாள் விஷயம் என்ன வெளில வருது, அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பொங்கல் வந்தது. அதனால அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஹாலிடேஸ்குள்ளே கொண்டு போக வேண்டாம். அதில் அந்த எம்ப்ளாயீஸ் யூனியன்லாம் சேர்ந்து முடிவு பண்ணது என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமையில பொங்கல் வர்றதுனால அந்த பொங்கலுக்குன்னு லீவை ஞாயிற்றுக்கிழமையில விட்டா இன்னொரு நாள் லீவு அடிபட்டு போகும், இதுக்கு பதிலாக வேற ஒரு நாள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து பிஎம்எஸ் உட்பட, சிஐடி உட்பட, ஏஐடிசி உட்பட, ஐஎன்டிசி உட்பட எல்லா சங்கங்களும் சேர்ந்து எடுத்த முடிவு, நம்ம ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் லீவு விட வேண்டாம், அதுக்கு பதிலாக வேற ஒரு நாள் எடுத்து போகணும்னு சொல்லி அரசு ஊழியர்களே முடிவெடுத்த ஒரு விஷயத்த இந்த பயலோல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு கட்டமைக்கிறானுங்க பாருங்க. தமிழன் பண்டிகைக்கு விடுமுறை இல்லையா அப்படின்னு ஊர்ல இருக்கிற ரோட்ல போறவன் புரோக்கரு எல்லா பயலோலையும் உனக்கு பேட்டி எடுத்து ஒளிபரப்புறான். அதுல இருந்து ரெண்டாவது நாள் தான் இந்த விஷயம் வந்து முத முதல்ல மரியாதைக்குரிய பாண்டே அவர்கள் ஒரு எம்பியை கூப்பிட்டு, என்னங்க இப்படிலாம் வந்து இல்லாத ஒரு விஷயத்தை இது பண்றீங்களே, இதெல்லாம் யூனியன்ல ஏற்கனவே பேசி முடிவு செஞ்சது. இதை எதுக்காக இந்த உதாரணத்தை சொல்றேன்னா, ஒரு விஷயம் வரும்போதே அந்த ஸ்கீம் அறிவிக்கப்படும் போதே இது உங்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் மக்கள் மத்தியில திணிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இதுல என்ன ஆயிடுச்சு, சில விஷயங்கள் வந்து நீ ஒரு வருஷம் வச்சேன்னா நீ வட்டி கட்டியிருந்தா கூட நீ திரும்பி ரெனியூ பண்ணும்போது கட்டிட்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏழை மக்களை, அதுவும் இப்ப பள்ளிக்கூடம் வேற திறக்க போகுது, அவன் என்ன பண்ணுவான், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு 20,000 ரூபா ஃபீஸ் கட்டணும், 50,000 ரூபா ஃபீஸ் கட்டணும்னா அரை சவரன் ஒரு சவரன் நகை இருந்ததுன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சு தான் கட்டுவான். கரெக்டா இந்த நேரம் அதுக்கு வரும்போது இதுல அவங்க கம்பு சுத்தி விளையாடி முடிச்சுட்டாங்க. மொத்தமா டேமேஜ் பண்ணி முடிச்ச உடனே தான் நம்ம முழிச்சுக்கிட்டோமோன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் ஒரு பிஜேபி காரனாவோ ஒரு தேசியவாதியாவோ ஒரு இந்து முன்னணியின் தொண்டனாகவோ நான் பேசல. ஒரு தனிப்பட்ட ஜெயராமனா இந்த சொசைட்டியில இது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத ஒரு 15 நாள்ல பிஜேபி வந்து ஏழைகளுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் மக்கள் மத்தியில, குறிப்பாக தமிழக மக்கள் மத்தியில ஒரு நெகட்டிவ் கொண்டு போய் பதிய வச்சுட்டாங்க.
இப்போ இதில் குறிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல், நமக்கு கிராமப்புறத்தில், நம்ம கிராமத்தான் தானே, கிராமத்துலேருந்து நமக்கு வந்த தகவல் என்னென்னா, இது எப்போன்னு காத்துக்கிட்டு இருந்த அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல்வாதிகள் வந்து, நீ வந்து நேஷ்னல் பேங்க்கில் வச்சா தானப்பா இது, இதை உனக்கு மூட்டுறதுக்கு பணம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம், ஆனால் நீ உடனே வந்து கோஆபரேட்டிவ் பேங்க்கில் வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஏற்பாடும் அவங்க அந்த ஏற்பாடோடையே இருக்கிறார்கள்.
அவங்க பிளாக் எல்லாம் ஒயிட் ஆக்கிக்கலாம்,
பல இடங்கள்ல ஆட்கள் இதுக்கு ஸ்பான்சர் பண்றதுக்கே பணமும் ரெடியா வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது.
அவங்க
அப்படிங்கிறப்ப இது ஒட்டுமொத்தமாக பாரு, உங்க ஆளு செய்யல, எங்க ஆளு தான் இது செய்யறாரு
பொருளாதார ரீதியாகவும் பெனிஃபிட் அடைஞ்சுக்கிறான். இப்போ ஒருத்தன் ஒரு 60,000 ரூபா 70,000 ரூபாய்க்கு நகை வச்சிருக்கான், அவனால மூக்க முடியல, அந்த வட்டியை கட்டி எடுக்க முடியலன்னு நான் பணம் தரேன், நாளன்னைக்கே நீ திரும்பி வச்சுக்கலாம், இதுல ஒரு 1000 ரூபாய் எனக்கு கொடுத்துரு.
அப்படிதான் வாங்கியிருக்கிறாங்க.
இதுதான் நடக்குது. இது வந்து நடக்கிற விஷயம், நான் கண்ணால பாக்குற விஷயத்தினால இது வந்து கொண்டு போய் எந்த அளவுக்கு இது பாரு, மோடி பாரு, இன்னைக்கு உனக்கு செலவுலாம் வந்தது காரணம் என்ன, நானா கேட்டேன் உன்கிட்ட. ஆனா இந்த மோடி பையன் இருக்கான் பாத்தியா, இவனுங்க இப்படிதான் அந்த பிஜேபி காரங்கெல்லாம் சேர்ந்து வச்சு பண்றானுங்க கார்பரேட்டுக்காக கைக்கு.
கார்பரேட்டுக்கு வேணா லோனை வந்து தள்ளுபடி பண்ணுவோம்.
ஆனா இந்த பயிலும் என்ன பண்றானுங்க பாருங்க, இவனுங்க வந்து முத்தூட் பினான்ஸ்லயும் எல்லா இடத்துலயும் இவனுங்க சிண்டிகேட் போட்டுட்டு கொள்ளை அடிச்சுட்டு அப்படியே நேக்கா நம்ம பக்கம் தள்ளி விட்டு வேலையை பார்க்கறான். இதுல வந்து பிஜேபியில பொறுப்புல இருக்கக்கூடிய என்ன உட்பட நான் சொல்றது என்னன்னா, எங்களுக்கான வேலைகள் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பாரத்தோட தான் வேலை செய்யணும். ஏன்னா இதை வந்து இந்த திட்டம் வரும்போதே இதை பெரிய அளவுல என்னை போன்ற சாதாரண தொண்டர்கள் சொல்லாம தலைவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி இந்த திட்டம் அறிவிச்ச அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள இதுல இருக்கக்கூடிய சாதக பாதங்களை உடனே கொண்டு போய் இப்ப நயினார் மாதிரியோ இல்ல அண்ணாமலை மாதிரியோ இருக்கக்கூடிய இல்ல அண்ணன் ஹெச் ராஜா மாதிரி ஆட்கள் உடனே ஒரு பிரஸ் மீட்டை வச்சு இது வந்த அடுத்த 1 ஹவர்ல இது செஞ்சா மட்டும்தான் இதை போன்ற விஷயங்கள் தவிர்க்கப்படும். நல்ல வேளையாக நாம சொல்றத மத்திய அரசும் காது கொடுத்து கேட்குது. அதனாலதான் அவங்க வந்து அதுல அவங்க முக்கியமா சொல்றதை வந்து திருட்டு நகையை அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது, இந்த நகையை வச்சு இவங்க பிளாக்கை ஒயிட் ஆக்கிறதுக்கான கருப்பு பணத்தை தடுக்கணும். இதை தாண்டி ஏழைகளுக்கும் வட்டி வந்து அவனுக்கு ஒரு பெரிய அளவில் ஆக்கிரமிச்சு அவனுக்கு பொருளாதார சுமையை வந்துடக்கூடாது. இந்த மாதிரி வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ்ல நல்ல விஷயங்களை யோசிச்சு செய்யும் போது கூட சட்டுன்னு ஒரே வார்த்தை, பாத்தியா பாசிச மோடி கார்பரேட்டுக்காக பண்ணிட்டான் பாத்தியா, இதே அம்பானி அதானிக்கு அந்த ஆள் பண்ணியிருப்பானா அப்படின்னு இதை கொண்டு போய் ஒரு உருட்டு உருட்டி, அதுவும் அந்த அம்பானி சேனல்லையே குந்திக்கிட்டு பேசுற பயலெல்லாம் இதை அவ்வளவு சிறப்பாக வச்சு செய்யறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு பக்கம் நமக்கு வந்து சில சங்கடங்கள் இருந்தா கூட அட்லீஸ்ட் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். இந்த அடுத்த தரையில் என்ன இந்த மாதிரி டேமேஜ் கண்ட்ரோல் வராமல் இன்னும் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக போனோம்னா இது வந்து நம்மளுடைய பின்னடைவுக்கு நம்மளுக்கு ஒரு தொய்வை ஏற்படுத்தாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.